ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகிற விலாகு பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். அக்கா எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னு பார்த்தீங்கன்னா நாலு பத்துக்கெலாம் எந்திரிச்சிட்டேன் மக்களே. ஏன் அப்படின்னா எங்கள் பசங்க வரலை, அதனால் அவங்களுக்கு சாப்பாடு டிஃபன் எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நாலு பத்துக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்ச உடனே சமையல் வேலையில் கிளம்பிட்டேன். சரின்னு சொல்லி டக் டக்குன்னு என்ன நான் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் ஒரு ஒரு டம்ளர் ஒயிட் ரைஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு சப்பாத்தி, ஒரு சப்பாத்தி இல்லை எல்லாருக்கும் சப்பாத்தி போட்டேன். எங்களுக்கு சேர்த்து தான், ஏன்னா எங்களுக்கு வந்து சுகர் பேஷண்ட் நாங்கள் ரெண்டு பேரும், மாமாவும் நானும். அதனால் வந்து எங்களுக்கு சேர்த்து சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி தொக்கு. ஏன்னா கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு கிளம்பணும்னு சொல்லிட்டார் மாமா. எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுப்பா வெயிலுக்குள்ளன்ட்டார். அதனால் என்ன பண்ணேன், கடகடன்னு சப்பாத்தி வந்து மாவு நைட்டே பிணைஞ்சு வச்சுட்டேன். பிணைஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதுனால கொஞ்சம் தப்பிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து இதுதான் நல்லாயிருக்கும், கெடவே கெடாது, நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்கும். நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது, எண்ணெயிலேயே பிரட்டி எடுக்கணும். அஞ்சாறு கடலப்பருப்பை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு கடலப்பருப்பு போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் செய்யுங்க. அடுத்தது குளிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு, சாமி கும்பிட வந்துட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சாச்சு. நேற்று நைட்டே நான் வந்து எல்லாம் சாமி விளக்கு விளக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சு பூவை போட்டு சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு நான் விளக்கேற்றி தொடங்கி வச்சுருவேன். மாமா வந்து அவரை தான் எல்லாமே பண்ணுவார். அதுக்கப்புறமா வந்து விளக்கேற்றுறது வந்து நம்ம தான் விளக்கேற்றணும், அவங்களே செஞ்சால் கூட நம்ம தான் விளக்கேற்றிடணும். விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மற்றபடி கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்றி எல்லாமே நான் தான் எடுத்து ரெடியாக வச்சுருப்பேன். ரெடியாக வச்ச உடனே மாம்ஸ் வந்து சாமியை கும்பிடுவார். நமக்கு என்ன அடுத்து என்ன வேலைன்னா மணி அடிக்கிற வேலை தான். மணி அடிச்சுக்கிட்டே இருப்பேன் மாமா கூடயே போய். அப்படியே சாமியை கும்பிட்டாச்சு. விளக்கேற்றி விட்டுட்டு மொத்தம் எத்தனை விளக்கேற்றுவேன்னு பார்த்தீங்கன்னா நாலு விளக்கேற்றுவேன் நான் வந்து. எங்களுடைய குலதெய்வத்துக்கு வெள்ளி விளக்கு, அதுக்கப்புறம் மகாலட்சுமி விளக்கு வந்து இது அது என்னது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோம்ல எல்லார் வீட்லேயும், அந்த விளக்கு ஒன்று ரெண்டு. மூணாவது வந்து வாராகி அம்மனுக்கு தனியாக ஒரு விளக்கேற்றுவேன். அடுத்தது நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு ரோகுரா முருகனுக்கு ஒரு தனி விளக்கு ஏற்றுவேன். இப்படி நாலு விளக்கு எங்கள் பூஜை அறையில் நான் ஏற்றுவேன். அதனால தான் வந்து எப்படி சாமி இடத்த க்ளீன் பண்ணோன்னா எனக்கு ஒன் ஹவர் ஆகும். க்ளீன் பண்ணி விளக்கு விளக்கெல்லாம் எடுத்து வச்சு படம் தொடச்சி எல்லாம் பண்ணணும்னா ஒரு மணி நேரம் தாராளமாக எடுத்துரும். ஒரு தடவை எப்போயாவது க்ளீன் பண்ணையில் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். அடுத்தபடியாக மாமா வந்து சாமி கும்பிட கிளம்பியாச்சு.
நல்லபடியாக இருந்தால் பாருங்கள். இதான் மேலே இருக்கிறது காமாட்சி விளக்கு, கீழே வெள்ளி விளக்கு வந்து குலதெய்வம். அந்த எலுமிச்சம்பழம் பூ வச்சுருக்கேனே அதுதான் குலதெய்வம். எங்கள் சாமிக்கு வந்து சிலையோ படமோ கிடையாது. அந்த பக்கம் ஓரத்தில் எரியுது பாருங்கள், அந்த விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் விளக்கு தான் அது. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே உள்ள ஸ்லாப்பில் வந்து முருகனுக்கு ஏற்றுவேன். சாம்பிராணி காட்டுறாரு. சாம்பிராணி காட்டிட்டு பத்தி காட்டிட்டு சாமியை கும்பிட்டாச்சு நல்லபடியாக. ஏன்னா வீட்டில் விளக்கேற்றிட்டு தான் நான் எப்பயுமே கிளம்புவேன். ஒரு விளக்கேற்றினா உடனேவும் கிளம்பவும் கூடாது. அதனால் விளக்கேற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருப்பேன். பத்து நிமிஷம் உட்காந்துருப்பேன், இல்லை ஏதாவது ஒரு வேலை பார்ப்பேன். பத்து நிமிஷம் விளக்கேற்றிட்டு கால் மணி நேரம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மலை ஏற்றிட்டு நம்ம கிளம்பலாம். ஏன்னா ரொம்ப தூரம் போயிட்டு வரணும் இல்லையா, வர்ற வரைக்கும் விளக்கு எரிய விட முடியாது. பக்கத்தில் கோயில்களுக்கெல்லாம் போனேன்னா நான் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு போயிடுவேன். கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போவேன், வந்து மலை ஏற்றுவேன், கரெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப தூரம். எங்கள் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி அழகாபுரி. தேனியிலேருந்து அங்கிட்டு ஒரு ஒன்றேகால் மணி நேரம் ஆகும். ஓடப்பட்டி பஸ்ஸில் போகணும். பஸ்ஸில் போனால் ஓடப்பட்டியில் போய் தேனி அழகாபுரி எஸ் அழகாபுரின்னு சொல்லி இறங்கணும். நாங்கள் வந்து டூ வீலர்லேயே இப்போல்லாம் போயிடுறது. அந்த ஓடப்பட்டி பஸ் பார்த்திங்களா கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து டயத்துக்கு தான் இருக்கும். ரொம்ப ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நாங்கள் பஸ் ஸ்டாப்லேயே கடந்து ரொம்ப சோர்வாயிட்டோம். அதனால் இப்போல்லாம் பஸ்ஸு எதிர்பார்க்கறதில்ல, டூ வீலர்லேயே போயிடுறது. ரெண்டு வீ ரெண்டு வண்டி இருக்குது. பையன் வந்தானா பாப்பாவையும் கூட்டிகிட்டு போவோம். இல்லைன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் போனோம். மாமா வண்டியிலே ரெண்டு பேரும் போயிடுறது. பாப்பா காலேஜ் லீவ் போட முடியாது, பையனுக்கும் வேலை லீவ் போட முடியாது. ஏன்னா மொதல் நாள் தான் பையன் கோயம்புத்தூர் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தான். கவர்மெண்ட் எக்ஸாம் என்னது டிஎன்பிசியா, அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்தான் ரயில்வேக்கு. அதனால் ரெண்டு நாள் லீவ் ஆயிடுச்சுமா, லீவ் கேட்டால் திட்டுவாங்கம்மா, நான் வரல நீங்கள் போய்ட்டு வாங்கன்ட்டேன். சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்கன்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்களும் டிஃபனில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். சப்பாத்தி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். போகிற வழியில் என்ன ஏதுன்றதையும் நான் காமிச்சிட்டே வரேன் உங்களுக்கு, பாருங்கள்.
உக்காந்துருக்காரு.
இப்போ வந்து மாம்ஸ் பேசுவார் என்னன்னு பாருங்கள்.
சரி, ஹாய் சொல்லுங்க.
வாங்க சொந்தங்களுக்கு வணக்கம். ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் தான் அது, வேற யாரும் இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே மலையெல்லாம் அழகாக இருந்துச்சு. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி கனவா தான். கனவாய்க்கிட்ட வந்து மலையெல்லாம் அழகழகாக இருக்குங்க பாருங்கள். பூரா இயற்கை வளம் தான், இயற்கை வளம். இந்த தண்ணி ஒழுகுறத பாருங்கள், தண்ணி அடிச்சு போச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுவும் வீடியோ எடுத்தேன் பாருங்கள். அதாவது வடிகால் வாரியம் இந்த இடம் தான் தண்ணி டேங்கெலாம் இருக்கும் போல். அந்த இடத்துல சூப்பராக வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்தோம். அதை நாங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுக்கும் வீடியோ எடுத்தாச்சு. அப்படியே போனோம் அப்படின்னா நம்ம கருப்பு சாமி எல்லை பார்த்துக்கோங்க. சாமி நல்லா கும்பிடுங்க. கருப்பு சாமி எல்லை கருப்பு இதான் கணவாய்.
கணவாய்
கணவாய் தான் மலைக்குள்ளே இருக்குது. இது வந்து இந்த வழி போகிறவங்க எல்லாருமே கணவாயில் இறங்கி சாமியை கும்பிடுவாங்க.
கணவாய்க்கு வந்துட்டோம். தலைவரே ஏதாவது சொல்லுங்க தலைவரே.
இது ஆண்டிப்பட்டி கனவா கோயில், தர்மசாஸ்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க, காவல் தெய்வம். இங்கிட்டு வர்றவங்க இங்கிட்டு வந்துட்டு தான் போகணும்.
அங்கிட்டு வர்றவங்க இங்கிட்டு வந்துட்டு தான் போகணும்.
ஆமாம், வாங்கிட்டு போனால் ஐயா தடை இல்லாமல் போகிற வழிகளை பாதைகளை வழிவிடுவார். நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். இந்த வேலை முக்கியமான வேலை.
வாங்க நீங்களும் சாமி கும்பிடலாம். சாமியை கும்பிட்டு அப்படியே வந்தோம் பாருங்க. பெத்தாக்கம்மன் இதான் எங்கள் குலதெய்வம். வந்தாச்சு, குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்மளுடைய பெத்தாக்கம்மன் குலதெய்வம். மாம்சு வண்டியை வந்து சேஃப்டி பண்ணுறாரு பாருங்க. இது வந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஊருக்குள்ளே கோயில் வச்சு கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் பூர்வீகம், அதாவது சாமியோட மூலஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம காமாட்சிபுரத்தை தாண்டி போகணும். சீப்பாலக்கோட்டை. சீப்பாலக்கோட்டையில் தான் அம்மன் வந்து அப்படியே சாமியாக உண்டானது. எங்கள் வீட்டில் பிறந்த பொண்ணு தான் அவங்க. பிறந்த பொண்ணு தான் தெய்வம்.
பெத்தாக்கம்மன் உருவானது வந்து சீப்பாலக்கோட்டையில் பூக்குழி, அதாவது அக்னியில் அப்படியே தெய்வமாக உருவாயிட்டாங்க. அதுதான் சீப்பாலக்கோட்டை. அதனால தான் எங்கள் சாமிக்கு சிலை கிடையாது. ஓகே, விலாகு தொடர்ச்சி இருக்குது, அடுத்து பார்க்கலாம்.